மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் மஸ்ஜிதுல் ஹராம் மற்றும் மஸ்ஜிது நபவி ஆகிய பள்ளிவாசல்களுக்கு செல்லலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2505. இஸ்லாமிய மார்க்கத்தில் பள்ளிவாசல்களுக்கு என சில சிறப்பு சட்டத்திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமா, பள்ளிவாசலுக்குள்ள வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது, இல்லறம் தொடர்பான எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடக்கூடாது, பள்ளிவாசலுக்குள்ள போறோம்னாக்கா 2 ரக்கா தொழாம அமரக்கூடாது. இது போன்ற சில சிறப்பு சட்டத்திட்டங்கள்ல ஒன்று தான் மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடாது என்பதும். இதற்கு ஆதாரமாக 4ஆம் அத்தியாயத்தினுடைய 43ஆம் வசனம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், வலா ஜுனூபன் இல்லா ஆபிரி சபிலின் ஹத்தா தகுதசிலு. குளிப்பு கடமையாக இருக்கும்போது குளித்து தூய்மை அடையும் வரை பள்ளிவாசலுக்கு நம்ம செல்லக்கூடாது என்ற கருத்தில் அல்லாஹ் சொல்றான். ஒரே ஒரு விதி விலக்கு என்னன்னாக்கா, பாதையை கடந்து செல்வோராகவே தவிர என்று அல்லாஹ் சொல்றான். பள்ளிவாசல் இருக்கு, பள்ளிவாசல் வழியாக தான் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதி செல்ல முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தேவை இருக்குன்னா அந்த நேரத்தில் சென்று கொள்ளலாம், அது வல்லாத நேரத்தில் போகக்கூடாது, பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடாது என்ற கருத்துல அல்லாஹ் நமக்கு சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? குளிப்பு கடமையானவருங்கிறான். யாரு குளிப்பு கடமையானவங்க? இல்லறத்தில் ஈடுபட்ட பிறகு கணவனும் மனைவியும் குளிப்பு கடமையான நிலையில் இருப்பாங்க. அப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லறத்தில் ஈடுபட்ட பிறகு குளித்து தூய்மை அடைவதற்கு முன்பாக அவங்க வந்து என்ன செய்யக்கூடாதுனாக்கா பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடாது. அதே போல வேற யார் குளிப்பு கடமையானவங்களா இருப்பாங்க? மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள். மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் வந்துட்டு குளித்து தூய்மை அடையும் வரை, அதாவது மாதவிடாய் நீங்கி குளிப்பு கடமையை நிறைவேற்றும் வரை அவங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னாக்கா பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடாது என்பதற்கு இந்த வசனம் ஆதாரமா இருக்கு. இந்த வசனத்துல வந்து மஸ்ஜிதுல் நபவி, அதே போல மஸ்ஜிதுல் ஹராம் ஆகிய பள்ளிவாசல்கள் வந்துட்டு விதிவிலக்கு என்றால் சொல்லப்படலை. எனவே மஸ்ஜிதுல் ஹராமா இருந்தாலும் சரி, மஸ்ஜித் நபவியா இருந்தாலும் சரி, மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்கள் வந்துட்டு அந்த நிலை மாதவிடாய் எல்லாம் முடிஞ்சு குளிப்பு கடமை நிறைவேற்றிய பிறகுதான் பள்ளிவாசலுக்கு செல்லணும்.